நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் திரு ஏ சி சண்முகம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று ஓய்வு பெற்ற ஆளுநர், மேதகு ஆளுநர் தமிழிசை சை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு நம்மை அழைத்திருப்பதற்குரிய ஒரு காரணம் என்னவென்று யோசி யோசித்து பார்க்கையிலே, பாபு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்த மண்ணாக இருக்கக்கூடிய ஓட்டப்பிடாரம் அமைந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த ஆதீனம் என்ற காரணத்தினால் மட்டும் எனக்கு இந்த பேறு கிடைத்திருக்கிறது என்று நான் இந்த அவையிலே சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். ஏனென்றால் பாபு சிதம்பரம் பிள்ளை ஓட்டப்பிடாரத்திலே பிறந்து பல்வேறு பணிகளையெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் மிக விரிவாக பேசப்பட்டது. அந்த வகையிலே தொழிற்சங்கங்கள்
மருத்துவர் ஜே ராஜ்குமார் என்றுதான் எல்லோருக்கும் தெரியும். அதையும் தாண்டி அவரை பார்ப்போம். ஜீரண உறுப்புகள் குறித்த முழுமையான தகவல் களஞ்சியம், உறுப்புகளின் குறைபாடுகளை அறுவை சிகிச்சை இல்லாமலும் முடிக்கக்கூடியவர் என்றுதான் டாக்டர் அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதையும் தாண்டி அவரை பார்ப்போம். எழுத்தாளர், பேச்சாளர், சுறுசுறுப்பானவர், நதி போல ஓடிக்கொண்டிருப்பவர் மருத்துவர் ராஜ்குமார் என்றுதான் எல்லோருக்கும் தெரியும். அதையும் தாண்டி அவரை பார்ப்போம். தந்தை வழியில் தனி மனிதனாய் நின்று ஓர் மருத்துவமனை கட்டி எழுப்பி பாமரர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் மருத்துவம் பார்த்து மனதின் சமத்துவத்தை உறுதியாக கொண்டு அறிவாற்றலையும் செயலாற்றலையும் சேர்த்து வாழ்க்கை கோடு என்று மருத்துவமனைக்கு லைஃப் லைன் பெயர் சூட்டி பிற மாநிலங்களிலும் கிளைகளை பரப்பி அரசியல் அசைவுகளையும் நகர்வுகளையும் நல்லபடி எடை போட்டு தீர்க்கமாக மனிதநேயத்தோடு திடமாக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் மருத்துவர் அவர்கள்.
ஆமா, சாப்பிட போறோம்னு நினைக்கிறேன். அத்தைகிட்ட. ஆமா, சாப்பிட போறோம்னு நினைக்கிறேன். அத்தைகிட்ட.